ஸ்ரீ திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் தைப்பூச அருளுரை. ஓம் ஸ்ரீ திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கற்றதை ஏற்றிடும் அருட்பெரும் ஜோதி, காயமதை கரைத்திடும் அருட்பெரும் ஜோதி, பெற்றதை போற்றிடும் அருட்பெரும் ஜோதி, பேர் உவகை அருளிடும் அருட்பெரும் ஜோதி, நுண்ணிய பொருளான அருட்பெரும் ஜோதி, நூதன ஒளியான அருட்பெரும் ஜோதி, விண்ணில் ஓர் அங்கமாம் அருட்பெரும் ஜோதி, வீழ்ந்திட மீட்டிடும் அருட்பெரும் ஜோதி, சக்கரமாய் சுழன்றிடும் அருட்பெரும் ஜோதி, சாமரம் வீசிடும் அருட்பெரும் ஜோதி, தன்னிகரற்றதோர் அருட்பெரும் ஜோதி, தாய்மையை பொழிந்திடும் அருட்பெரும் ஜோதி, புண்ணிய சுடர் ஒளியாம் அருட்பெரும் ஜோதி, பூமகள் அரவணைக்கும் அருட்பெரும் ஜோதி, மழலையென குழந்தழைக்கும் அருட்பெரும் ஜோதி, மாசறு பொன் ஒளியாம் அருட்பெரும் ஜோதி, சுடருக்குள் சுடராகும் அருட்பெரும் ஜோதி, சூனியத்தின் கருவாகும் அருட்பெரும் ஜோதி, வல்லினத்தின் ஒளியாகும் அருட்பெரும் ஜோதி, வானோர்க்கும் வழிதிறக்கும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதியினை ஆளும் திறன் பெற்ற ஒளியின் உட்கருவாகும் மூலமதனை உணர்ந்து போற்றிட எவ்வுயிரும் உய்வுறுமாம். காலம் எத்திசையில் பயணித்திடினும், காற்று எத்திசையில் பயணித்திடினும் அசையாது திடம் கொண்டு பொற்சபையை நாடிட தீராத தாகம் தணியும், மையமும் கரையும், மாயமும் மறையும். தெல்லுமொழி என்பது தெளிந்தார்க்கே உண்டு. ஜீவமாயை மறந்தொழிய கருணையை நாடிடுக. புவிவாழ் மானுட ஆன்மாக்களே, அருட்பெரும் ஜோதி எனும் அருள் ஒளியினில் மூழ்கிட யாம் அனைவரையும் அழைக்கின்றோம். ஒளிதரும் மார்க்கம் பல இப்பூமியில் உதித்திடினும் சாகா கலை கற்றுத் தெளிவோரே சன்மார்க்கியாய் உருக்கொள்வர். யாம் போதித்தது போதித்து நின்றதெல்லாம் வேகாக்கால் என்று உணர்ந்தும் பிடியேற்று படிகடந்து பதமுறவே முனைவோர் இல்லை இப் பாரினிலே. மானுடர்க்கு ஒரு மார்க்கம் என்பதெல்லாம் சத்தியமே. எல்லையே ஒரு மார்க்கம். ஏகாந்தம் அருள்மார்க்கம். சத்தியம் உரைத்திட பன்முறை முயன்றிட்டோம். சூழ்கின்ற விழிகொண்ட மானுடரே சத்தியம் உணர்ந்திட முற்படாத நிலையில் விழிக்குப் பின் எமைகாணும் மானுடராய் உய்வுறுவர்? உணர்ந்திடவே உரைக்கின்றோம். எம்மதமும் சம்மதமே. எம்மார்க்கமும் உய்வுது உய்வுறுவதற்கே. இருப்பினும் இறுதியில் உள் உறையும் ஆன்ம ஜோதியில் கரைவதே மானுடரின் கடமையாகும். ஒளியினில் கரைவதே உத்தமமாகும். ஏனையவை யாவுமே மாயையாகும். தம்முள் உறையும் ஆன்ம ஒளியினில் கரையக் கரைய ஏகாந்த தத்துவமும் வெளிப்படும். பூரண ஞானமும் பெருகும். ஒளியும் ஓங்கிடும். ஒளியினில் பல வகை உண்டு. ஒரு ஒளி ஞானத்தினை அன்பென்று போதிக்கும். ஒரு ஒளியோ ஞானத்தினை கருணை என்றே போதிக்கும். உள் ஒளி என்பதோ ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்றுமே உணர்த்திடும். ஒளிக்குள் ஒளி கடந்து அருட்பெரும் ஜோதிக்குள் ஊடுருவி உட்செல்ல மரணமில்லா பெருவாழ்வு ஒளிமயமாய் வீற்றிருக்கும் சத்தியத்தினை உணர்ந்திடலாம். அன்பு நிறைந்த ஆன்மாக்கள் ஒளியினால் உருக்கொள்ளும். ஒளியினில் கரையும். ஒளியினில் ஒளிரும். மனிதர்கள் ஏழு திரைகளை நீக்கினாலும் ஒளிரூபம் காண இயலாத கலி எல்லை உதித்துள்ளது.
பக்குவமுற்றால் பரமபதம் எய்தலாம். பழிபாபம் அஞ்சினால் பரமபதம் எய்தலாம். முக்தி பெறும் மார்க்கம் நாடிட பரமபதம் எய்தலாம். பரமனை உணர்ந்து பின் பரமனுள் பரமனாய் கரைந்திட ஒளியின் ரூபம் ஏற்கலாம். சத்தியம் உரைத்திட மீண்டும் முனைகின்றோம் மானுடர்களே, உம்முள் கரைந்திட முயன்றிடுங்கள். பழிபாவமும் கரையும், புண்ணியமும் கரையும். கரைவதே ஞானம், கரைவதே பேரானந்தம், கரைவதே அதி உத்தமம். உம்முள் கரைந்திடு, வேற்று சிந்தனைகளை துறந்திடு. பனிரெண்டு ஆண்டுகள் கரைந்திட முனைவோரே கரைதல் எனும் ஒளிக்கூட்டின் உட்சத்தியம் உணர்ந்திடுவர். காலம் இல்லை, நேரம் இல்லை, விழித்தெழுந்து செயலாற்று. உம்முள் ஒளி காண்பாய், அதனுள் கரைந்தே பயணிப்பாய். யாம் ஒளி கொண்டு உணர்வு அலைகள் கொண்டு ஞானம் போதிப்போம். துறப்பது அனைத்துமே அகங்காரம் எனில் ஒளிக்குள் ஒளி கடந்து எல்லையினை அடையலாம். உதிக்கும் எண்ணமே அகங்கார மாயை எனில் சுட்டெரிக்கும் ஒளிக்குள் அவையாவும் மாயமாகும். உதிப்பவற்றை மறைய செய்வதே இயற்கையின் செயலாகும். உதிக்கும் கதிரவன் மறைவது போன்று எண்ணங்களும் மறைந்திட ஆழமாய் ஒளிக்குள் பயணிப்பாயாக. பரமாத்மா அகத்திலும் உண்டு, புறத்திலும் உண்டு. அருட்பெரும் ஜோதியும் அகத்திலும் உண்டு, புறத்திலும் உண்டு. உம்முள் பயணிக்கத் தடைகள் தோன்றாது. புறப்பயணமோ தடைகளை ஏற்கக்கூடும். எனில் ஒளி பொருந்திய ஆன்மாவினை உன்னுள்ளே தேடி அடைவதே ஞானத்தின் உச்சம் என்று உணர்க. பயின்றிட பல உண்டு, எனினும் உணர்வது தனித்த கலையாகும். உணர்வுகள் மாறுபடும், ஒளியின் தன்மையும் மாறுபடும். இறுதியில் ஒன்றினை தெளிவுறவே உரைத்திடுவோம்.
அன்பு நிறைந்த ஆன்மாக்களே, ஆழமாய் உட்பயணம் ஏற்றிடுங்கள். பற்பல ஒளி வாயில்களை உள்நிலையில் தரிசிக்கலாம். ஓர் ஒளி வாயிலில் உட்புக ஆழமான ஈர்ப்பினை நல்கி உட்புதைந்திட ஈர்த்துவிடும். மற்ற ஓர் ஒளி வாயிலில் உட்புக ஈர்ப்புகள் ஏதுமின்றி நிலைத்திருக்கும். சில தருணங்களில் புறம் நீங்கிட ஆற்றலையும் செலுத்திடும். அவ்வொளியிலிருந்து நீங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் உதிக்கும். ஒரு ஒளி வாயிலோ குவியலான எண்ணப் பதிவுகளை காட்சிப் பொருளாய் விரித்தாலும் அவற்றை ஒவ்வொன்றாய் கடந்திட இறுதியில் ஒரு ஒளியின் வாயில் தென்படும். உட்பயணிக்க ஆனந்தம் பெருகும், எண்ணங்கள் குன்றும். உள் நின்று ஈர்ப்பு இன்றி வெளியேற்றும் விசையும் இன்றி ஆழ்ந்த அமைதியினை வெளிப்படுத்தும். எந்த ஒரு ஒளி மாயை அற்ற ஆன்ம ஒளி என்பதனை உணர்கின்றீர்களோ ஆங்கே நினைவு அலைகளின் மூலம் ஓர் முத்திரையினை பதியுங்கள். மீண்டும் தியானிக்கத் துவங்கும் தருணம் விடையறிந்து ஒளியேற்றிடல் வேண்டும். முயன்று பயின்றிட ஆன்ம ஒளி பயணம் சீரடையும். இறுதியில் அருட்பெரும் ஜோதியினை அடையும் பாக்கிய நிலையும் சித்திக்கும். புறவாழ்வு சீருற அமைய பெறாவிடினும் அகவாழ்வினை அனைவருமே சீருற அமைத்திட ஆழமாய் முயன்றிடுங்கள். உள் ஒளியில் கரைந்தால் மாத்திரமே பூரண முக்தி கிட்டும். அருட்பெரும் ஜோதியினை கண்டு உணர்ந்து கரைந்திட பேராசிகள். இந்த அருளுரையானது கடந்த தைப்பூசத்தன்று வள்ளல் பெருமான் நம்ம அன்பாலயத்தில் உள்ள ஜெயந்தி அம்மையாரிடம் இவையெல்லாம் உரைத்தது. இந்த அரிய அருளொளி அருளுரையானது வள்ளல் பெருமான் நீங்கள் உள்ளுள் சென்று உங்களுடைய ஒளியை உணருங்கள் அப்படின்னு ஆழமாக எடுத்துரைக்கின்றார். மேலும் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா என்னை நேரடியாக கண்கொண்டு கண்டவர்களே உய்வுறவில்லை அப்படின்றாரு. இப்போ என்னை கண்ணால் காண முடியாத ஒரு சூழலில் என்னை எப்படி உணர்ந்து உய்வுற போகிறீங்களோ தெரியல அப்படின்ற மாதிரி அவர் கூறி முடிக்கின்றார். நிறைய உயர் தெய்வங்கள் எல்லாம் அன்பாலயத்தில் உள்ள அன்னை ஜெயந்தி அம்மாவிடம் பல்வேறு விஷயங்களை எடுத்து கூறி வருகின்றார். இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழப்போகின்றது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்ரா பௌர்ணமி வரையும் ஒரு கால கெடுவானது கொடுத்துள்ளார்கள். அதற்கு அப்புறம் பல்வேறு மாற்றங்கள் நிகழ உள்ளது இந்த பூமியில் என்று அகஸ்திய மகரிஷிகள், காலபைரவர், ரமண மகரிஷி போன்ற உயரா உயர் தெய்வங்களாக நிலைக்கக்கூடிய அனைத்து அன்பு இறைவன் ஆற்றல்களும் நமக்கு பல்வேறு விஷயங்களை எடுத்து சொல்லி வருகிறார்கள். அதனால் நீங்கள் உங்களுக்கு எது சரின்னு படுதுன்னு பாருங்கள். ஒளிதான் அன்பு, ஒளிதான் முழுமையான முக்தியினை நல்கும் அப்படின்னு வலியுறுத்தி சொல்லிட்டு வராங்க. அதனால் அருட்பெரும் ஜோதியினை கண்டு உணர்ந்து கரைந்திட பேராசிகள் அப்படின்னு வள்ளல் பெருமான் முடிக்கின்றார். நன்றி.